எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நேற்று நம்ம மார்க்கெட்டு லீவு, அதே மாதிரி ரெண்டு நாள் நானும் வீடியோ போடல, திங்கள் செவ்வாய். ஸோ நேற்று லீவ் விட்டதுக்கப்புறமும் மார்க்கெட் இன்றைக்கி ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. குளோபல் மார்க்கெட்டில் எதுவும் பெரிய சேஞ்ச் இல்லை. நேற்று ஒரு நல்ல அப் மூவ் இருந்துச்சு. பட் எண்ட் ஆஃப் the டேல அதுவும் கொஞ்சம் போன வேகத்துக்கு திரும்பி வந்துருச்சு. நம்ம மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி இனிஷியலாகவே இருந்து அப்சைடில் தான் ட்ரெண்டு பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஸோ மார்க்கெட் ஓரளவுக்கு லைட்டாக இனிஷியலாக ட்ரெண்டு பிடிச்சிது. அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு திரும்பி சடன் மூவ். ஸோ ஸ்ட்ராங்காக மூவ் ஆகிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் கம்ப்ளீட்டாக கன்சாலிடேஷன் மாதிரி இருந்துச்சு டே ஃபுல்லாக. டே ஃபுல்லாக பெருசாக எங்கேயும் போகல. ஃபியூச்சரை பொறுத்த வரையும் ஐம்பது பாயிண்ட்டுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருந்துச்சு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக. ஸோ எழுநூற்றம்பது டு எட்நூற்றம்பது, ஸ்பாட்டை பொறுத்த வரையும் அறுநூற்றம்பது டு அறுநூற்றறுபது டு எழுநூற்றி பத்துக்குள்ளே தான் சுற்றிட்டு இருந்துச்சு. நல்ல ஒரு கன்சாலிடேஷன் செகண்ட் ஹாஃப் தான். ஏன்னா பெரிய மூவ் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துருப்பாங்க. ஏன்னா ரீசெண்டாகவே ஒரு அஞ்சு வீக்காகவே நிஃப்டியில் வந்து கண்டினியூஸாக ரொம்ப வாலட்டைலிட்டியாக இருந்துச்சு. இன்றைக்கி தான் ஓரளவுக்கு நிஃப்டி கூல் டவுன் ஆயிருக்க மாதிரி தெரியுது. பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான். பேங்க் நிஃப்டி இனிஷியலாக லைக் ஃப்ளாட் ஓப்பனிங், அதுக்கப்புறம் கன்சாலிடேஷனில் இருந்துச்சு. பட் சடனாக பதினோரு மணிக்கு ஃபால் ஆச்சு. அதுவும் இமீடியட்டாகவே ரிகவரி ஆகி அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டியும் கன்சாலிடேஷன் ஆயிருச்சு. ஓவராலாக மார்க்கெட்டு ட்ரெண்டிங் பிடிக்கும். பட் என்னைக்கு பிடிக்க போகுது தெரில. வெள்ளிக்கிழமை நாளைக்கு பிடிக்க போதா இல்லை மண்டே பிடிக்க போதான்னு. ஏன்னா எப்பயுமே இப்படி தான் நடக்குது. ரெண்டு நாள் கன்சாலிடேஷன் மாதிரி போவோம், அடுத்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு சைடு ட்ரெண்டிங்கை பிடிச்சிரும் மார்க்கெட்டு. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. க்ளோசிங்கை பொறுத்த வரைக்கும் டீசெண்டான க்ளோசிங் தான். இந்தியா விக்ஸ் இன்னைக்கு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கிட்ட அப்பு. சைலண்ட்டாக பத்துக்கு போன இந்தியா விக்ஸ் போன வாரத்தில் இருபது பர்சன்டேஜ் கிட்ட கிராஷ் ஆயிருச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் அதெல்லாம் கவர் பண்ணி அப்படியே ஏறி ஏறி வந்துருச்சு. ஸோ இப்போ தான் இந்தியா விக்ஸ் ஏதோ ஏறுற மாதிரி தெரியுது. பார்ப்போம் ஏதாவது ஏறுதா அப்படின்னா. ஏறிச்சு அப்படின்னா லாங் டேர்ம் ஆப்ஷன்ஸில் ப்ரீமியம் நல்லா இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் என்ன ஒன்றுன்னா அதுக்கப்புறம் எலெக்ஷன் வரையும் ஸ்பைக் ஆகிட்டே இருந்துச்சுனால கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ லாங் டேர்ம் பொசிஷன் எடுக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறதுக்கான நேரம் தான் இது. பட் இது எவ்வளோ நாள் ஏறும்னு தெரில. லைக் யூஸ்வலாகவே மார்ச் மாதமே எலெக்ஷனுக்கான டைமில் இந்தியா விக்ஸ் ஏறிடும். பட் இந்த வருஷம் மார்ச் மாதம் ஏறவே இல்லை. திடீர்னு வந்து இப்போ ஏறிச்சு அப்படின்னா தெரியல என்ன ஆகும் அப்படின்னு பார்ப்போம். லைக் இப்போ மே மாதத்துலனா அது ஏறுதா அப்படின்றத பார்ப்போம். இப்போதைக்கு லைட்டாக ஏற ஆரம்பிச்சிக்கிறதுக்கு கடைசி மூணு நாளில் சைலண்ட்டாக இருபது பர்சன்டேஜ். பார்ப்போம் போகிற போக்கில் எவ்வளோ ஏறுது அப்படின்னு. அதுக்கப்புறம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இன்றைக்கி மார்க்கெட் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீக்குக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா லைக் டுவெண்ட்டி டூ செவன் ஹண்ட்ரட்ல ஸ்ட்ராங்காக ஸ்டேடல்ஸ் இருக்குது. கால் வந்து சாரி புட்டு வந்து டுவெண்ட்டி டூ சிக்ஸ் ஹண்ட்ரட்ல, கால் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்டில் தான். ஸோ ஓவராலாக மார்க்கெட்டோட ஸ்ட்ராங்காக டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் தான் இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் மார்க்கெட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது இது வர்றதை பார்த்தா. ஸோ என்ன தான் கீழே விழுந்தாலும் ஷார்ப்பாக மேலே ஏறிக்கிட்டே தான் வருது. அதனால் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதாங்க இந்த வாரம் லைக் நெக்ஸ்ட் ஒம்பது மேக்குள்ளே போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா மார்க்கெட் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மூவ் ஆகிட்டுருக்கு. அதனால் பார்க்கணும். Next bank Nifty. Bank Nifty forty nine five hundred. Bank நிஃப்டிக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா முந்தா நேற்று ஃபிஃப்டி தௌசண்ட் வரையும் போச்சு, சர்ன்னு ரிவர்ஸ் கொடுத்துருச்சு ஆல்மோஸ்ட். ஸோ அதனால் அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பேங்க் நிஃப்டியும். ஸோ பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. டவுன் சைடில் ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் பேங்க் Nifty இப்போதைக்கு இந்த சைட் ரேஞ்சுக்குள்ளே கன்சாலிடேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவும் நான் சொன்ன மாதிரி தான், லைக் ஒரு நாள் ரெண்டு நாள் கன்சாலிடேட் ஆகும், திரும்பி திடீர்னு ட்ரெண்டை பிடிச்சிரும். போன வாரமும் அப்படி தான் ரெண்டு நாள் நல்ல ட்ரெண்டை பிடிச்சிருச்சு திங்கள் செவ்வாயில். இப்போ அதுக்கு முன்னாடி வியாழக்கிழமை ஓரளவுக்கு வாலட்டாலிட்டி இருந்துச்சு. வெள்ளிக்கிழமை கன்சாலிடேஷன், புதன்கிழமையும் லைட்டாக கன்சாலிடேஷனில் இருந்துச்சு. ஸோ எப்போ வேணால் மார்க்கெட்டு ட்ரெண்டை பிடிக்கலாம். அதுவும் போகிற வேகம்லாம் லைக் நார்மலாக ஆயிடுச்சு மார்க்கெட்டுக்கு. டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மூவ்லாம் நிஃப்டிக்கு நார்மல் ஆயிடுச்சு. ஏதோ ஐபிஎல்ல நூற்றறுபது அடிச்சுன்னு இருந்தவங்களாம் இப்போ இரநூத்தறுபது அடிக்கிற மாதிரி மார்க்கெட்டும் நூறு பாயிண்ட் மூவ் ஆகி இந்த மார்க்கெட்டில் இப்போ இரநூத்தி இருபது பாயிண்ட் மார்க்கெட் மூவ் ஆகுது. ஸோ ரொம்பவே நார்மல் ஆயிடுச்சு. எல்லாமே பேட்டர்ன்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நம்மளோட பொசிஷன்ஸ்க்கு போவோம். ஸோ பொசிஷன்ஸை பொறுத்த வரையும் இன்றைக்கி காலைல எக்ஸ்பைரி ட்ரேட்லலாம் கை வைக்கிற ஐடியாவே இல்லை. ஸோ அதனால் காலைல ஓப்பன் ஆனோடனையும் லைக் ஒரு ரெண்டு பட்டர்ஃப்ளை போட்டு, ரெண்டு இல்லை ஒரு பட்டர்ஃப்ளை தான் ஆக்சுவலி போட்டேன் SENSEX இல். ஸோ ஒரு இரநூறு பாயிண்ட் தள்ளி போட்டு விட்டேன். ஸோ நாற்பத்தி சாரி எழுபத்தி நாலு எட்நூறு, எழுபத்தஞ்சி நூறு, அதுக்கப்புறம் எழுபத்தஞ்சி நானூறில் போட்டு வச்சுருந்தேன். ஒன் is to two ஒன்று அந்த கணக்கில் போட்டு வச்சுருந்தேன். ஒரு முப்பத்தஞ்சாயிரரூவா டெபிட் கொடுத்து தான் போட்டு வச்சுருந்தேன். கடைசியில் இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டேன். இதில் ஒரு எட்டாயிரரூவா வந்திருக்கும். நான் எதிர்பார்த்த மாதிரி மார்க்கெட் எங்கேயும் பெருசாக வரல. நான் போட்ட இடத்துலேயே நின்றுருச்சு. நான் பொசிஷன் எடுக்கும்போது இங்கே தான் இருந்துச்சு மார்க்கெட்டு, நூற்றி நாற்பது பாயிண்ட் ப்ளஸில் இருந்துச்சு. கடைசியில் அங்கேயே க்ளோஸ் ஆயிருச்சு. பெருசாக ப்ராஃபிட் வரத்துக்கு ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு எட்டாயிரம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அயன் ஃப்ளை நடுவில் எடுத்திருந்தேன் ஒரு பதினொன்றரை மணிக்கு போல். இது எடுத்ததுக்கு ஒன்றும் பெரிய இதுலாம் இல்லை, குவான்டிட்டியும் ரொம்ப கம்மி தான். இந்த ஸ்பைக்கில் மார்க்கெட்டு கீழே விழுந்துருச்சு பதினொன்றரை மணிக்கு. ஸோ லைட்டாக ப்ரீமியம் ஸ்பைக்காக இருந்துச்சு. ஸோ ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு இந்த ஒரு அயன் ஃப்ளையை போட்டு க்ளோஸ் பண்ணேன். அதில் ஒரு பத்தாயிரரூவா. பட் குவான்டிட்டி ரொம்பவே கம்மி தான், எல்லாம் பெரிய குவான்டிட்டி எடுக்கல. அதுக்கப்புறம் நிஃப்டியில் ஒரு சின்ன ஸ்பைக் இருந்துச்சு. பட் இது fifty points edged iron fly நிஃப்டிலையும் போட்டேன். ஸோ செவன் ஹண்ட்ரடில் போட்டேன். செவன் ஹண்ட்ரடில் க்ளோஸ் ஆகும் அப்படின்னு கடைசி நிமிஷத்தில் மார்க்கெட்டு சருன்னு கீழே விழுந்தனால அந்த அயன் ஃப்ளையை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ அதோட மேக்ஸிமம் லாஸே நாலாயிரத்தி ஐநூறுரூவா அஞ்சாயிரரூவா தான் அந்த அயன் ஃப்ளைக்கு. ஸோ அதனால் ஒன்றும் பெருசாக இல்லை, அது க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டி எல்லாத்தையும் எல்லா பொசிஷனும் க்ளோஸ் பண்ணிட்டேன். SENSEX பேங்க் நிஃப்டி எல்லாத்தையும். கடைசியில் ரொம்ப நாள் ஆயிருச்சு லைக் பொசிஷன் டேரக்ஷன் பிடிச்சி எடுக்கலாம் அப்படின்னு. ஸோ அதனால் கடைசியில் டேரக்ஷன் பொசிஷன் எடுக்கலாம், மார்க்கெட் அப் சைடில் தான் போக போகுது அப்படின்னு புட் கேலண்டர் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பட்டு அன்ஃபார்ச்சுனேட்லி ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா கடைசி நிமிஷத்தில் போட்டேன், என்னோட ஒரு லெக் விழுந்துருச்சு, ஒம்பது மே விழுந்துருச்சு. அடுத்தது பதினாறு மே வந்து ஃபெயில் ஆயிருச்சு. அது நான் சென்சிபிள்லேருந்து போட்டேன், அது ஃபெயில் ஆயிருச்சு. ஸோ அது இங்கே காமிக்கல. திரும்பியும் ரீட்ரை பண்ணேன், திரும்பியும் விழல. தண்டத்துக்கு இந்த ஆர்டர் போட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தண்டம் தான். ஆர்டர் விழாதனால க்ளோஸ் பண்ணிட்டேன். கடைசியில் மார்க்கெட்டே வந்து நான் டைரக்ஷன் ரேட் எடுக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிடுச்சுன்னு நினைக்கிறேன். நானே என்னைக்கோ ஒரு நாள் சரி நம்ம இதை இன்னைக்கு எடுத்து தான் ஆகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணி எடுத்தேன். ஸோ கடைசியில் ஒர்க் அவுட் ஆகலை. பட் கடைசி நிமிஷத்து வரையும் வெயிட் பண்ணி எடுத்ததுக்கு முன்னாடி எடுத்திருந்தா லைக் ஏன் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்லி அதை கரெக்ட் பண்ணிடலாம். பட் ஓகே க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போதைக்கு எந்த பொசிஷனும் வச்சு இல்லை. பட் ஸ்டில் மார்க்கெட் அப் சைடில் தான் போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்டினியூஸாக இவ்வளோ தூரம் அந்த மார்க்கெட்டுக்கு இருபத்தி மூணாயிரம் வந்து ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. இவ்வளோ தூரம் வந்துருச்சு, பார்ப்போம். ஸோ எங்கே போய் நிற்கிது அப்படின்னு, எப்போ வாலட்டாலிட்டி குறையுது அப்படின்றதையும் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா intraday like expiry day volatility இன்னைக்கு ஓரளவுக்கு டீசென்ட்டு. பட் வெள்ளிக்கிழமை யாருனாது, வெள்ளிக்கிழமை இல்லை சாரி செவ்வாய்க்கிழமை யாருனாவது ட்ரேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியோட வாலட்டாலிட்டி எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். ஸோ நல்ல வேலை அதெல்லாம் நம்ம ட்ரேட் பண்ணாதனால நல்லதாக போச்சு. ஏ ஏதாவது ஒரு சைடில் அஞ்சு ரூபாய்க்கு அடித்தா கூட நம்மளை அலைய விட்ருவானுங்க, வேறு ஒன்றும் கிடையாது இவனுங்க. ஸோ கேர்ஃபுல்லாகவே இருங்க. எக்ஸ்பைரி ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான எட்ஜ் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். எப்போ காவு வாங்கணும்னு தெரியாது, அதை பார்த்துங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.